திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று திருமந்திரம் 36. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. உயிரின் தந்தையாகவும் குருவாகவும் உள்ள இறைவனை, தெவிட்டாத அமுதம் போன்றவனை, வேண்டுவோர்க்கு வேண்டியதை அருளும் தனக்கு ஒப்பில்லாத வள்ளலை, ஊழியை செய்கின்ற முதல்வனை வரைமுறையின்றி எத்தன்மையிலும் எவ்வழியிலும் வழிபட்டாலும் அவ்வழியிலே ஈசனின் அருளை பெறலாம். போற்றி. நானும் நின்றேத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கும் மேனியன். வானில் நின்றார் மதிபோல் உடல் உள்ளு வந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவாறே. நாள்தோறும் நிலையாய் நின்று வழிபடுவேன் என் இறைவனை. அந்த இறைவன் எரியும் நெருப்பைப் போன்ற வெளிச்சமுடையவன். வானில் நிற்கும் நிலவினைப் போல என் உடலினுள் வந்து பொருந்தி நிற்கின்றான் நான் உயிர்த்திருக்குமாறு. இறைவன் திருவருளால் நாள்தோறும் குருவாயிருக்கும் சிவபெருமானை வழிபட்டு நிற்கின்றேன். அந்த சிவப்பரம்பொருள் சிவப்பாய் எரியும் நெருப்புத் தழல் போன்ற வெளிச்சமுடன் எம்முடன் எப்பொழுதும் நிற்கின்றான். வானத்தில் இருளை நீக்கி பிரகாசமாய் ஒளிரும் நிலவைப் போல குருவை வணங்கி நிற்பவர்களின் உடலுக்குள் மகிழ்ந்து வந்து அங்கே உயிருக்கு உயிராக நின்று அஞ்ஞான இருளை அகற்றும் பேரொளியாய் இருக்கின்றான் என் சதாசிவ மூர்த்தி. பாடல் 38. பிதற்றொழியேன் பெரியான் அரியானை, பிதற்றொழியேன் பிறவா உருவானை, பிதற்றொழியேன் எங்கள் பேர் நந்திதன்னை, பிதற்றொழியேன் பெருமை தவந்தானே. பெரியவன் அரியவனான சிவபெருமானை பற்றி பிதற்றுவதை நிறுத்த மாட்டேன். பிறப்பில்லாத உருவம் கொண்ட அவனை பற்றி பிதற்றுவதை நிறுத்த மாட்டேன். புகழ்பெற்ற எங்கள் நந்தியை பற்றி பிதற்றுவதை நிறுத்த மாட்டேன். என்னை பெருமை செய்தவனான அவனை பற்றி பிதற்றுவதை ஒருபொழுதும் நிறுத்த மாட்டேன். அனைத்தையும் விட பெரியவனும் கிடைப்பதற்கு மிகவும் அரிதானவனும் பிறவியே இல்லாமல் உருவானவனும் நந்தி என்ற பெயரில் எமக்குள் குருவாக வந்து இருப்பவனும் பெருமை மிக்க தவத்தின் பலனாக கிடைப்பவனுமாகிய சதாசிவமூர்த்தியின் மேல் யான் கொண்ட தீராத அன்பினால் அவனின் பெருமைகளையும் புகழ்களையும் எப்போதும் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருப்பேன். துள் உரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே. சிவபெருமான் தன்னை வணங்கி வாழ்த்த வல்லவரின் மனத்தில் அறிவு பேரொளியாய் தோன்றுவான். புனித தீர்த்தமானவனை அந்த தீர்த்தங்களிலே திளைக்கின்ற ஈசனை துதித்தும் எம்பெருமானே என்று வணங்கியும் நட்பு கொண்டு அந்த ஈசனின் அருளை பெறலாம். இறைவனின் எல்லையற்ற குணங்களை உணர்ந்து புகழ்ந்து போற்றக்கூடியவர்களின் மனத்தின் உள்ளே ஜோதியாய் பரவி இருப்பவனும் அடியவர் உள்ளத்தையே கோயிலாக கொண்டு அங்கே பெருமகிழ்வோடு வீற்றிருக்கும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியை போற்றியும் புகழ்ந்தும் எம்பெருமான் என்று உரக்க அவன் நாமத்தை கூறியும் அன்போடு இருந்தால் அவனின் அருளை பெறலாம். போற்றி போற்றி. குறைந்தடைந்து ஈசன் குறைகழல் நாடும் நிறைந்தடை செம்பொனின் நேரொளி ஒக்கும் மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்தவல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. தூய்மையான ஒளி நிறைந்த பொன்னை புடம் போட்டால் கிடைக்கும் பிரகாசத்தை போன்ற பேரொளியை உடைய இறைவனை உயிர்கள் தங்களின் குறைகளை உணர்ந்து தாழ்மையோடு பெருமைக்குரிய இறைவனின் திருவடிகளை தேடி சரண் அடைந்து நெஞ்சில் வஞ்சமின்றி ஆணவமின்றி போற்றி புகழக்கூடியவர்களின் உள்ளத்துள் இறைவன் மகிழ்வோடு வந்து நின்று அவர்களை எப்போதும் பாதுகாத்து அருளுவான். போற்றி போற்றி. சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்றவல்லார்க்கு கணம் செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே. திருப்பாற்கடலில் சீறி எழுந்த நஞ்சினை உண்டு தேவர்களை காத்தவன் சிவபெருமான். நாம் நம் மனத்தை திருத்தி பண்படுத்தி அக்கடவுளை வணங்குவோம். ஒளியான நெற்றியை உடைய உமையாளை தன்னுடைய ஒரு பாகமாய்க் கொண்டு பெருமை செய்த சிவபெருமான் நம்மிடம் பெண்மானை கண்ட ஆண்மானை போல கூடி நின்றானே. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து சீறிக்கொண்டு எழுந்த ஆலகால விஷம் யாரையும் தீண்டாதவாறு தாமே அருந்தி அனைவரையும் காத்தருளிய தேவர்களின் தலைவனும் அந்த விஷம் உள்ளே இறங்கிவிடாமல் கழுத்திலேயே தடுத்து வைத்த பேரொளி வீசும் நெற்றியை கொண்ட உமையம்மையாரை தன் உடலின் சரிபாதியாக கொண்ட சிவபெருமானை தமது குறைகளையும் தாண்டிய உறுதியோடு நெறிவழியில் சென்று இறைவனை தம் நெஞ்சத்தின் உள்ளே வைத்து பூஜிக்க கூடியவர்களுடன் பெண்மானைச் சேர்ந்த ஆண்மான் போல எப்போதும் பிரியாது இணைந்து நிற்கின்றான் இறைவன். உண்மையான பொருளான இறைவனை அடையும் ஆசையில் அவனை நெஞ்சத்தில் வைத்து போற்றி புகழ்ந்து வரும் அடியவர்களின் நெஞ்சத்தில் இருந்து ஆணவம், அகங்காரம், ஆத்திரம் முதலிய விஷங்கள் அவர்களை பாதிக்காதவாறு தாமே எடுத்துக்கொண்டு அவர்களை சூழ்ந்து கொண்ட இறைவனை அடையவிடாமல் தடுக்கும் கர்மங்களை அவர்களின் வழியில் குறுக்கிடாதவாறு தடுத்து நிறுத்திவிட்டு அவர்கள் செல்லும் நேர்வழி பாதையில் அவர்களோடு இணைந்து ஒன்றாக நடந்து வந்து அவர்களை காத்தருள்வான் எம் சதாசிவ மூர்த்தி. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. போயரன் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகனான் முடி செய்ததுவே நல்கும். மாயகம் சூழ்ந்து வரவல்லாராகிலும் வேயன தோழிக்கு வேந்தொன்றும் தானே. சிவபெருமானை விரும்பிச் சென்று புகழ்வார் பெறுவது நான் என்னும் அகங்காரம் அழிந்து சிவபோதம் அடையும் வரமாகும். மாயைகளில் சிக்கி தன்னிடம் வராதவர்களுக்கும் மூங்கில் போன்ற தோள் உடைய உமையின் கணவனான சிவபெருமான் வந்து அருளுவான். சிவபெருமானை அடைக்கலம் புகுந்து துதிப்பவர்கள் பெறத்தக்க பயன் என்னவென்றால், நான்கு திருமுடியை உடைய பிரம்மன் படைப்பான மாய உலகில் மறுபடியும் மறுபடியும் பிறக்க வேண்டியவர்களானாலும் மூங்கில் போன்ற திரட்சியான தோள்களை உடைய உமாதேவியின் தலைவனான சிவபெருமான் அவர்களுடனேயே பொருந்தி இருப்பான் என்றென்றும். அரண் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்ப நாளும் உரன் அடி செய்து அங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. இறைவன் திருவடியை நினைத்து அவன் நாமத்தை கூறி அன்பால் கசிந்து உருகி அழுது ஆராய்ந்து தெளிந்து இறைவன் திருவடியை நாள்தோறும் உறுதியான உள்ளத்தோடு தியானித்து அந்த உணர்விலே லயித்து இருப்பவர்களுக்கு திருவடி பேற்றை அருளி இறைவன் அவர்களுடன் நிறைந்து இருப்பான். சிவன் அடியை போற்றுவோம். அவன் அருள் கிடைக்க வேண்டுமென்று அரற்றி அழுவோம். அவன் திருவடியையே தினமும் நினைத்திருப்போம். மன உறுதியுடன் சிவன் திருவடியின் நினைவில் ஒதுங்கி இருக்க வல்லவர்க்கு அவன் அடியெடுத்து நெருங்கி வருவான். நம்மிடையே எப்பொழுதும் நிறைந்திருப்பான். அமரர் புனிதன் அடி போற்றி என்பார், அசுரர் புனிதனடி போற்றி என்பார், மனிதர் புனிதனடி போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. தேவர்கள் சிவபெருமான் திருவடியை போற்றி வணங்குகிறார்கள். அசுரர்களும் மனிதர்களும் அவ்வாறே வணங்குகிறார்கள். நானும் அப்பெருமானை போற்றி என் அன்பினுள் ஒளிரச் செய்தேனே. போற்றுவார்கள் அமரர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை போற்றுவார்கள். அசுரர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை போற்றுவார்கள். மனிதர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை யாமும் எமது அன்பினுள் அவனை போற்றி நிலைபெறச் செய்தேனே. திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும்.
இன்று பாடல் 46. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ முந்தி வண்ணா முதல்வா பரணே என்று புந்தி வண்ணம் மனம் புகுந்தானே. மாலை நேர அந்தி சூரியனைப் போன்ற சிவந்த நிறத்தை உடைய பிறவியை அழிக்கும் அரணே சிவனே என்று மனதில் எண்ணிக்கொண்டே இருந்து இறைவனை தொழுகின்ற மனம் திருந்திய அடியவர்களுக்கும் அனைத்திற்கும் ஆரம்பமானவனே, அனைத்திற்கும் முதல்வனே, ஆதியானவனே என்று துதிக்கும் எமக்கும் ஞான ரூபமான இறைவன் எமது மனத்துள் புகுந்து நிற்கின்றான். தன்னை வணங்குபவர் மனம் புகுந்து நிற்கின்றான் இறைவன். அந்திவண்ணன் அரண் சிவம் என உருவமாக வழிபட்டாலும், முந்திவண்ணன் முதல்வன் பரன் என அருவமாக வழிபட்டாலும், எவ்வண்ணம் வழிபட்டாலும் அவ்வண்ணம் வழிபடுபவர் மனம் புகுந்து அருளுபவன் எம் சதாசிவ மூர்த்தி. தவர் மா தவர் ஒப்பர், நினையுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். நினையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம்தானே. கர்ம வினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்போதும் இறைவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் மா பெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள். இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார்கள். பனை மரத்தில் கூடுகட்டி வாழும் பருந்து பனை மரத்தின் பலன்களை அனுபவிக்காமல் சுவையான பனம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாமல் வெளியில் உணவு தேடி அலைகின்றதோ அதுபோலவே இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் எப்பொழுதுமே கிடைப்பதில்லை. 8. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியாரருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கென்று மேவி நின்றேனே. அடியார் வணங்கும் தேவர்களின் தலைவன் சிவபெருமான். அந்த முதல்வனை நினைத்து தலையால் வணங்குவேன். இந்த உலகத்தவர்க்கு அருளும் எம் தந்தையான முழு முதற்கடவுள் அவனை அணையாத விளக்காய் நினைத்து அவனுடன் எப்பொழுதும் பொருந்தி நின்றேனே. அடியவர்கள் போற்றி புகழும் தேவர்களின் தலைவனை தலை தாழ்த்தி வணங்கி அனைத்திற்கும் முதல்வனானவனை எனது எண்ணத்தில் வைத்து உலகமனைத்திலும் உள்ள உயிர்களுக்கு அருளும் ஆதி பொருளானவனை எனது தந்தை என்று நினைத்து ஆன்ம இருளை போக்கும் எப்போதும் அணையாத மணிவிளக்கு அவன் என்று உணர்ந்து அவனோடு எப்பொழுதும் கலந்து நின்றேன். ஒருங்கவல்லார்க்கு திரைபசுபாவ செழுங்கடல் நீந்தி கரைபசுபாசம் கடந்து எய்தலாமே.
மாயையால் உயிர்களை கட்டிப்போடும் பறை அசையா சக்தி, மும்மலங்களால் கட்டுண்ட ஆன்மாவாகிய பசு, ஆன்மாக்களை உலகோடு கட்டிப்போடும் பாசம், உலகப்பற்றுகள், இவை அனைத்திற்கும் தலைவனான இறைவனை உள்ளத்தில் வைத்து போற்றி புகழ்ந்து அன்பினால் அவனோடு கலந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மாவின் கர்மாக்கள் பெருங்கடல் போன்று சூழ்ந்து மெய்ஞானத்தை மறைக்கும் திரை போல இருந்தாலும் இறைவனின் அருளால் அந்த கடலையும் நீந்தி கரையேறி மும்மல கட்டுக்களை அறுத்து உலகப் பற்றுகளை ஒதுக்கி மாயையை கடந்து முக்தியை எய்தலாம். நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்ற அறிவதுதானே. சிவபெருமானின் திருவருள் பெற்ற மாலையை சூடிக்கொள்வேன். அவன் நினைவை நெஞ்சிடையே வைத்துக் கொள்வேன். பெருமானே என்று போற்றி பாடல்களை பாடுவேன். பல வகையான மலர்களால் அர்ச்சித்து வணங்கி ஆனந்தத்தில் ஆடுவேன். ஆடியபடி அந்த பெருமானையே நாடுவேன். நான் இன்று அறிவது இதுதானே. இறைவனின் திருவடிகளை என் தலைமேல் சூடிக்கொள்வேன். அவனின் திருவடிகளை என் நெஞ்சில் வைத்துக் கொள்வேன். எம் பெருமான் என்று அவன் புகழ்களை பாடுவேன். பலவித மலர்களை அவன் திரு உருவத்தின் மேல் தூவி அவனை பணிந்து நின்று அவன் முன்னால் அவன் பெருமைகளை பாடிக்கொண்டே ஆடுவேன். ஆடிய பின் அமரர்களின் தலைவனான இவனே எனக்கு முக்தி அளிக்கக்கூடியவன் என்று அவனை நாடி அடைந்த பின் அனைத்தும் அவனே எனும் உண்மை ஞானத்தை அறிந்து அவனுடன் கலந்து நிற்பேன். இதனுடைய உள் விளக்கம் என்னவென்றால், இறைவனை அடைந்து முக்தி பெற மாபெரும் தவங்கள், யோகங்கள், யாகங்கள் இருந்தாலும் அவனது திருவடியை எண்ணத்தில் எப்போதும் வைத்து அவனை புகழ்ந்து பாடி ஆடி பலவித மலர்களை தூவி பூஜித்தாலே அவனை நாடி முக்தியை அடையலாம். இதுவே யாம் அறிந்த சிறந்த உபாயம் என்று திருமூலதேவநாயனார் அருளுகின்றார்.
ஆகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப் பெற்றது. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை தினமும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.